அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, நம்ம இன்னைக்கு பைபிள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேவனின் முன்னிலையில் மோசோவும் ஆரோனும். அதாவது வந்து இந்த ஆரோன் அப்படின்னு சொல்லி மோசோவோட தம்பி ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் மூலமா வந்து நீ போடா அங்க போடான்னு தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாரு. அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி வாங்க புத்தகத்துக்குள்ள போலாம். இப்போ இந்த மோசோ எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தேவனின் மலை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காருல. ஸோ அங்க வந்து அந்த நேரத்தில் இந்த ஆரோன் இருக்காருல, ஆரோன் அவர்கிட்ட வந்து நம்ம கர்த்தர் வராரு. வந்து தம்பி இந்த மாதிரி நீ மோசோவை வந்து போய் பாரு அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவரும் போறாரு. எங்க அப்படின்னா அந்த தேவனோட மலைக்கு நேரா போறாப்ல. இந்த தேவனின் மலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எகிப்துல, அதுவும் பாலைவனத்துக்கு நடுவுல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஆரோன் ஆரோன் வந்து கரெக்டா போயிடுறாரு. போனோடனே தன் அண்ணனுடைய மோசோவை பார்த்தோன்னே டக்குன்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. அண்ணா உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பாச போராட்டங்களாக கொஞ்சம் பேசிக்கிறாங்க. பேசின உடனே இவர் மோசம் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி தேவன் வந்து என்னை இந்த மாதிரி வேலைக்காக அனுப்பியிருக்காருப்பா அப்படின்னு. ஆமாண்ணே தேவன் என்கிட்டயே வந்து சொன்னாரு, உன்னை வந்து பார்க்க சொல்லி அவர் தான் சொன்னாரு, அதனால தான் நான் இங்க வந்தேன் அப்படின்றாரு. ஸோ அப்படியாப்பா சரின்னு சொல்லிட்டு இவர் இன்னொன்னு என்னன்னா, அங்க தேவனுக்கும் இவருக்கு நடந்த அந்த டாக் இருக்குல்ல, அந்த டாக்கையே மொத்தமா ஃபுல்லா சொல்லிடுறாரு. இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, அது போக இந்த மாதிரி மேஜிக் ட்ரிக் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் செஞ்சு காட்டுறாரு. இப்ப தம்பி ஆரோன் இருக்காருல, இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி வானா போம்னா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நேரா போறாங்க. எங்க இந்த எகிப்து பாலைவனத்துல இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துக்கு போய் போறாங்க. அங்க போன உடனே நம்ம இஸ்ரவேல் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மக்களை கூப்பிடுறாப்புல. அதாவது அந்த குடும்பத்தார்கள் அவங்கள வந்து இஸ்ரவேல் ஜனங்களின் மூப்பர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு முன்னாடி வச்சு நம்ம ஆரோன் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி கர்த்தர் தான் மோசோவை அனுப்பியிருக்காப்புல, அந்த மோசத்தை வந்து பேசியிருக்காரு, நமக்காக ஹெல்ப் பண்றதுக்காக கர்த்தர் காத்துக்கிட்டு இருக்காரு, நம்மளை இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு போக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. சொல்லிட்டு ஆனா நீ செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்னு அவங்களும் வந்து அந்த மேஜிக் ட்ரிக் எல்லாம் செஞ்சு கட்டுறாங்க. எல்லாரும் நம்புறாங்க. சரிப்பா நீ சொல்ற அதனால நாங்க நம்புறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கையா இருக்காங்க. அதே நேரத்துல கடவுளுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கறக்காக தலையை குனிஞ்சு அந்த தொழுவாங்கல்ல, அந்த மாதிரி தொழுது கடவுளுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கிறாங்க. சரி இப்ப மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்க இருக்கிற அந்த பார்வோன் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அந்த மன்னர் ஒத்துக்கணும்ல. சோ அவங்க முன்னாடி போறாங்க. அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மன்னர் முன்னாடி போய் நின்னோடனே நம்ம மோசம் இருக்காருல, அவரும் அவருடைய தம்பியும் போய் நின்று கேட்கறாங்க. இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. தேவன் வந்து அந்த கர்த்தர் வந்து எங்களை வந்து அந்த பாலைவனத்துக்கு போய் அங்க அந்த மலை மேல நின்று ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடி என்னை கௌரவப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால எங்க ஜனங்கள்லாம் வர்றதுக்கு சம்மதிச்சிட்டாங்க. நீங்க வந்து எங்களுக்கு இஸ்ரவேல் அந்த அவங்களை வந்து அனுப்புறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணும், இந்த நாட்டை விட்டு போய் வெளியே போய் அந்த பண்டிகையை கொண்டாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பட் இதை கேட்கிற இந்த அரசர் வந்து கொஞ்சம் தலகணம் பிடிச்சவர் தான். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யார் நீ ஃபர்ஸ்ட், முதல்ல உன் கர்த்தர் யாரு, அவருக்கு எதுக்கு நான் வந்து அடிபணிஞ்சு போகணும், இந்த இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது, இஸ்ரவேலை நான் ஃபர்ஸ்ட் எதுக்காக இந்த இடத்த விட்டு போறதுக்கு அனுமதி கொடுக்கணும், அதாவது பர்மிஷன் கொடுக்கணும் சொல்லு. அது மட்டும் இல்லை, நீ சொல்ற சாமி யாருன்னா எனக்கு தெரியாது, ஸோ அதனால வந்துட்டு நான் இஸ்ரவேலை இங்கேருந்து அனுப்புறதுக்கெல்லாம் எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது அப்படின்றாரு. இதே நேரத்தில் வந்து அவர் இன்னொன்னும் சொல்லிடுறாரு, தம்பி இங்க பாரு, நீ வந்து தேவையில்லாம இங்க இருக்கிற வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்க, சரியா? இங்க வந்து ஆல்ரெடி நிறைய வேலை பார்க்கறதுக்கு வேலையாட்கள் தேவை, அவங்கள நான் அனுப்பலாம் மாட்டேன், உன் கர்த்தர் யாருன்னே எனக்கு தெரியாது, தயவு செய்து இங்கிருந்து கிளம்பிடு, இல்லை அப்படின்னா உன்னையும் வந்து நான் சிறையில பிடிச்சி வச்சிருவேன், பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற ஒரு மிரட்டு மிரட்டுறாப்புல. இவர் ஏன் அனுப்ப மாட்டேங்கிறாரு அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ இவருக்கு வந்து அந்த அடிமைகளா வச்சிருக்கணும், அந்த இனத்து மக்களை அடிமையா வச்சிருக்கணும்னு ஒரு மைண்ட்லேயே இருக்காரு, ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி மக்களை வந்துட்டு அடிமையாக தான் வச்சிருக்காரு. ஸோ போயிட்டாங்க அப்படின்னா அந்த அடிமைகள் இல்லை, இவங்க நாட்டு மக்கள் தான் எல்லா வேலையும் செய்யணும். ஸோ அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவை, அதனால இவங்களை வச்சுக்கணும், இவங்களை வந்து வெளியே அனுப்பவே கூடாது அப்படிங்கிற மைண்ட்ல தான் அவர் வந்து இதை செய்யறாரு. இப்போ இந்த மக்களை வந்துட்டு இந்த மன்னர் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரு, ஓகேங்களா? ஸோ இதனால வந்து அந்த பார்வோன் நாட்டு மக்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது, அந்த மன்னருக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத தான் பார்க்க போறீங்க. ஆக்சுவலி இதை வந்துட்டு ஒரு ஹாலிவுட் படம்னு நினைக்கிறேன், சம் படம், அந்த படத்துல வந்து இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருந்ததாக எனக்கு ஒரு ஞாபகம். அப்படி உங்களுக்கு யாருக்காவது தோணுச்சுன்னா நீங்க வந்து அதை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இவர் வந்து இந்த மன்னர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து வேலை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, செய்யறதுக்கு வேலை இல்லை போல இருக்கு, அதனால இந்த இடத்த விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த தலைகள் எல்லாம் கூப்பிடுறாரு. அதாவது வந்து இந்த இவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு இங்க வாப்பா, இங்க பாரு, நல்லா கேட்டுக்கோ, உனக்கு கீழே இருக்கிற எல்லா வேலையாட்கள் அந்த அடிமையில போற இன்னும் நிறைய வேலை வாங்க, அவங்களுக்கு இந்த செங்கல் செய்யறதுக்கு ஏதோ வைக்கோல் சம்திங் கொடுப்பாங்களாமா, ஸோ அந்த செங்கல் செய்யற இந்த எண்ணிக்கையை வந்து இன்னும் அதிகப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம அந்த வேலை பளு, ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்கறது இப்போ ஒரு எட்டு மணி நேரம் வேலை பாடுறானா ஓகேன்னு சொல்லலாம், அது ஒரு அளவு லிமிட் தான் இருக்கு. இவங்க பன்னெண்டு மணி நேரங்கிறது, அதுக்கப்புறம் பதினஞ்சு மணி நேரம், இருபது மணி நேரம், ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தூங்க விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி அவங்களை இன்னும் பயங்கரமா டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்துல யார் சொல்றது, அந்த பார்வோன் நாட்டு மன்னன் தான் செய்யறாப்ல இது எல்லாத்தையுமே. இதுல இன்னொரு உள்குத்து இருக்கு, என்ன அப்படின்னா, இப்ப இவங்களை வந்து பயங்கரமா வேலை வாங்கிக்கிட்டே இருந்தா அவங்க அந்த வேலையை பார்க்கறதுலே தான் இருக்கும் மைண்டே தவிர மற்றபடி இந்த மோசோ சொல்றதை வந்து அவங்க நம்ப மாட்டாங்க, அந்த பொய்யெல்லாம் நம்ப மாட்டாங்க. கண்டிப்பா வந்து அதுக்கான டைமிங்கும் இருக்காது, அவங்களுக்கு அதுக்கான டைமிங்கே கொடுக்கக்கூடாது, அதை பத்தி யோசிக்கிறதுக்கான அந்த நேரமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ மன்னர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டுறாரு, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் போட்டோடனே அங்க இருக்கக்கூடிய அந்த முதலைகள், அதாவது முதலாளிங்கிற முதலைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இஸ்ரவேலுக்கு எஜமானன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்றாங்க, நேரா இஸ்ரவேல்கிட்ட போறாங்க. போய் இங்க பாரு தம்பி, இப்ப மன்னர் வந்து என்ன ஒரு முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, உனக்கு வந்து இந்த வைக்கோல் இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு தேவையான அந்த வைக்கோல் செங்கல் செய்யறதுக்கான தேவையான அந்த மூலப்பொருட்கள்லாம் நீங்களே போய் எடுத்துக்கோங்கப்பா அப்படின்றாரு. அதே நேரத்தில் ஏற்கனவே செஞ்ச மாதிரி அதே கவுண்ட் வந்து இருக்கணும் எங்களுக்கு. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ கவுண்ட் செய்றீங்க அப்படின்னா அந்த கவுண்ட் இப்படியே தான் இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு அது குறையவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டுறாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இவங்க வந்து அதை செய்யறதுக்கான அந்த மூலப்பொருள், அதாவது செங்கல் செய்யறதுக்கான தேவையான அந்த மூலப்பொருட்கள்லாம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து நீங்களே போய் எடுத்து செய்யுங்க அப்படின்றப்போ அந்த கவுண்ட் வந்து இவங்களால பண்ண முடியறதில்ல. இதுல இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, இந்த பார்வோன், அதாவது வந்து இந்த பார்வோன் நாட்டுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கீழே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இஸ்ரவேல் இருக்காங்கல்ல, அவங்கள சேர்ந்தவங்களையே வந்து ஒரு மேற்பார்வையாளர் மாதிரி போட்டு நீங்க தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி போட்டுறாங்க. ஸோ அவங்கள வந்து இந்த பார்வோன் நாட்டு மக்கள், அதாவது எகிப்து நாட்டு மக்கள் வந்து ரொம்ப அடிக்கிறது, டார்ச்சர் பண்றது இந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த கவுண்ட் வர மாட்டேங்குது, நீங்க வந்து ஏமாத்துறீங்க, ரொம்ப சோம்பேறி ஆயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறது. ஸோ இதை தாங்க முடியாத இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு குரூப்பா கிளம்பி போய் மன்னர்கிட்ட முறையிடுறாங்க. ஐயா எதுக்காக வந்து எங்களை இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு, இந்த மாதிரி எங்களால முடியல அப்படிங்கிறதையும் சொல்றாரு. நீங்க வந்து ரொம்ப சோம்பேறி ஆயிட்டீங்க, அதனால இந்த இடத்த விட்டு போய் சாமியை கும்பிட்றேன் அதை கும்பிட்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஏமாத்துக்காரனை நம்பி நீங்க போகணுன்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அதெல்லாம் உங்களுக்கு எந்த பர்மிஷன் கிடையாது, எந்த இதுவும் கொடுக்க முடியாது. அவங்க வந்து எடுத்து சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தேவையான அந்த மூலப்பொருட்கள்லாம் நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, பட் இப்போ வந்து நீங்க கொடுக்கறது இல்லை, அதனால நாங்க அதை நாங்களே போய் எடுத்துட்டு வந்து செய்யறப்ப எங்களுக்கு டைமிங் அதிகமாகுது, ஸோ அதனால செய்ய முடியல அப்படிங்கிற டீட்டெயிலும் சொல்றாங்க. பட் அவர் அதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் முடியவே முடியாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதிகமா ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்ம செத்துலாண்டா அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் நினைக்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த மன்னரை பார்த்துட்டு வந்தாங்கல்ல ஒரு குரூப், அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நேரா வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மோசோ அதுக்கப்புறம் அவருடைய தம்பி ஆரோன் இவங்கள பாக்குறாங்க. இவங்கள பார்த்துட்டு என்ன நீ இப்படி பண்ணிட்ட, இந்த மாதிரி கடவுள் சொன்னான்னு சொன்னா இன்னைக்கு பாரு எங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை, நீ தேவையில்லாம அந்த பார்வோன் மன்னர்ட்ட சொன்னதுனால எங்களை பழி வாங்கணும்னு முயற்சி பண்ணி இப்ப எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க எங்களை கொல்லாம விட மாட்டாங்க, அதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி மோசோ வந்து எல்லாம் பழி போடுறாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா இந்த மோசோ வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா இது, நம்ம நல்லது பண்ண வந்தா நமக்கே கடைசியில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோசோ வந்து டக்குன்னு போய் ஜெபம் பண்ணி நம்ம இயேசுவை வர வைக்கிறாரு. வர வச்சு இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தான் நான் செஞ்சேன், பட் இப்போ வந்து எல்லாமே தலைகளா மாறிடுச்சு, அந்த மன்னன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றான், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. கவலைப்படாதப்பா, நான் இந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள்ட்ட ஒரு டீல் போட்டிருக்கேன் சரியா, அதுபடி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பேன், கவலைப்படாத, நீ திரும்ப போய் முயற்சி பண்ணு அப்படின்றப்ப இவர் திரும்பவும் போய் முயற்சி பண்றாரு. பட் ஒரு பையன் வந்து கேட்கல, அட போயா இவனுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்க்கறதுலயே மும்பரமா தான் இருக்காங்க. இவனும் கர்த்தர்ட்ட வந்து அட போயா என்னையா அது இந்த மாதிரி யாருமே நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னோடனே, சரி ஓகே உன்னோட தம்பி ஆரோனை கூட்டிட்டு நீ நேரா வந்து மன்னரை போய் பாரு. ஐயா சாதாரண மக்களே கேட்க மாட்டாங்க, மன்னர் எப்படி கேட்பாங்க அப்படின்றாங்க. சரி இரு, இனிமே பாரு என்ன நடக்குதுங்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய சக்தியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. இதுல இன்னொரு குறிப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரும்பவும் வந்து கடவுள் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் மன்னர்கிட்ட பேசுறாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மோசோக்கு பாத்தீங்கன்னா எண்பது வயசு இருந்திருக்குது. இந்த ஆரோன் இருக்கார்ல, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு வயசு இருந்திருக்குது. ஸோ சாரிங்க, நான் வந்து மோசோ தான் அண்ணன் நினைச்சேன், பார்த்தா ஆரோன் தான் அண்ணனா இருந்திருக்காரு, அதை வந்து மாத்தி சொல்லிட்டேன். ஸோ மறுநாள் அவன் வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றப்ப இவர் ஆல்ரெடி கேட்டுட்டு தான் போயிருப்பாரு இயேசுட்ட. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ போ கேளு, ஆனா அவன் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டான். அப்ப நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்ல சில ட்ரிக்ஸ் எல்லாம், அதாவது சில மேஜிக் ட்ரிக்லாம், அதை அங்க யூஸ் பண்ணு அப்படின்னோடனே இவர் வந்து போனோடனே போயிட்டு அங்க பேசுறாரு. பேசிட்டு சரி நம்பல, நான் கர்த்தருங்கிறத உனக்கு எப்படி நம்ப வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கைத்தறி இருக்கா, இந்த கைத்தறி நான் கீழே போடும்போது அது பாம்பா மாறிடும், எவ்வளவு பெரிய பாம்பா மாறும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. ஸோ அதே மாதிரி அவர் கீழேயும் போடுறாரு. போட்டோன்னே பாத்தீங்க அப்படின்னா பாம்பா மாறிடுது. மாறினோடனே மன்னருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த மந்திரவாதி, அந்த நாட்டுல மந்திரவாதிகள் அப்புறம் ஞானிகள்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி, அதாவது மந்திரி இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களாம் அவங்களோட கைத்தறி போடும்போது அதுவும் பாம்பா மாறுது. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மோசோ போட்டார்ல கைத்தறி பாம்பா மாறிச்சுல, ஸோ அந்த பாம்பு மித்த பாம்புகளை வந்து சாப்பிட்டுருது. ஸோ இதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு பயம் இருக்கு. இருந்தாலும் வெளியே போறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ நீ நம்பலைல அப்படின்னு சொல்லிட்டோன்னே அந்த கைத்தறி, அதாவது அந்த அந்த ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு நேரா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி இருக்கும்ல, நைல் நதி இந்த மாதிரி நதிகள் ஓடும்ல, அங்க போறாப்புல. போயிட்டு இப்ப பாருங்க அப்படின்னா அதை அந்த தடவை மேலே வைக்கவும், தண்ணிக்கு மேலே அப்படி படுற மாதிரி வைக்கவும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்க தண்ணி, அங்க இருக்கிற எல்லா தண்ணியும் ரத்தமா மாறிடுது. ரத்தமா மாறுது. என்னடா இது, கல்லு செடி பக்கத்துல எங்க தண்ணி இருந்தாலும் எல்லா இடமும் ரத்தமா மாறுதுன்னு சொல்லிட்டு படக்குன்னு அந்த மன்னர் கொஞ்சம் யோசிக்கிறாப்புல. என்னன்னா அங்க இருக்கிற தண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரத்தமாயிருது, மீனும் இறந்துருது. ஸோ அந்த தண்ணி யாருமே குடிக்க முடியாத அளவுக்கு ஆயிருது. டக்குன்னு மன்னர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற அந்த மந்திரவாதி எல்லாத்தையும் கூப்பிட்டு இதை சரி பண்ணுங்க அப்படிங்கிறப்ப அவங்களும் சரி பண்ண ட்ரை பண்றாங்க, பட் முடியல. இருந்தாலும் இந்த விஷயத்துக்கும் அவர் நான் இதுக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன், போய் நீ ஏதோ ஒரு மேஜிக் ட்ரிக் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ இவங்க இதை பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ இதனால நைல் நதி அங்க இருக்கிற தண்ணி எல்லாமே ரத்தமா மாறிடுச்சு. ஸோ மக்கள் யாருமே குடிக்க முடியாம அங்க சுத்தி இருக்கிற அந்த கிணறு தோன்றதுக்கான இந்த ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. பட் இந்த விஷயம்லாம் நடந்து ஒரு ஏழு நாள் ஆயிப்போச்சு. அந்த நேரத்துல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திரும்பவும் நம்மளுடைய இயேசு வந்து வராப்புல. வந்துட்டு நம்ம மோசா கிட்ட நீ இப்ப போய் கேளு, அவன்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லு, இப்பயும் நீ வந்து அனுப்பல அப்படின்னா இந்த எகிப்து சாம்ராஜ்யத்தையே நான் வெறும் தவளையால நிரப்புவேன் அப்படின்றாரு. அதாவது தவளையை வந்துட்டு அங்க இருக்கிற தண்ணி எல்லா இடத்துலயும் தவளை தான் இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதை பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி கொடு அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஆனா இதுக்கும் அந்த நாட்டு மன்னன் வந்து போடாடே போடா, உனக்கு வேற வேலை இல்லை, இவனுக்கு ஏதாவது சொல்லிட்டே இருப்பான் போடா அப்படின்னு சொல்லி அந்த பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, டக்குன்னு இயேசு வந்துட்டு நீ போ போ உன்னோட கைத்தறியை வந்து தண்ணிக்கு மேல வையி அப்படின்றாரு. அந்த தண்ணிக்குள்ள இருக்கிற தவளையெல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு இவர் அது மாதிரி போய் பண்றாரு. எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கிற இடத்துல பூரா வச்சோடனே அங்க இருக்க தவளை எல்லாமே வெளியே வந்துடுது. வெளியே வந்து இங்க இருக்கிற நாட்டு மக்கள் முன்னாடி எல்லா இடத்துலையும் வந்து சுத்த தவளையா தான் இருக்கு எல்லா இடத்துலையும். இவங்க மந்திரவாதிங்க இதை ஸ்டாப் பண்ணணும்னு ட்ரை பண்ணா முடிய மாட்டேங்குது. திரும்ப திரும்ப இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பார்வோன் மன்னன் பாக்குறாப்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அங்க மோசோவையும் நம்ம ஆரோனையும் கூப்பிடறாப்ல. கூப்பிட்டு இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த இதெல்லாம் கிளியர் பண்ணி விடுங்க, தயவு செய்து எனக்கு கிளியர் பண்ணி இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சு விடுங்க, நான் வந்து உங்க மக்களை வந்துட்டு நீங்க இந்த பலி கொடுக்குறது கேட்டீங்களா அதுக்கு பர்மிஷன் தரேன், நீங்க போங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாரு. சரி இந்த தவளை எல்லாம் எப்ப போகணும் அப்படின்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, நாளைக்கு காலையில கூட எனக்கு போயே தீரணும் அப்படின்றப்ப சரி கவலைப்படாத போ எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துடுறாரு. மோசம் இங்க வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டாப்ல, வேண்டிட்டு இந்த மாதிரி அனுப்புங்க அப்படின்னு அந்த தவளையெல்லாம் இறந்து போய் அது ஒரு மாதிரி அந்த கரை ஒதுங்கி ஒரு மாதிரி போயிருது. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னா அங்க எதுவுமே இல்லை, தவளை இல்லை, எல்லாமே போச்சு. ஸோ இப்போ அந்த எல்லாமே போனோடனே கொஞ்சம் கிளியர் ஆயிருச்சுல. ஆனா இந்த ஸ்டேஜ்ல இந்த பார்வோன் வந்து என்ன பண்றான்னா, சரி இப்போ அவன் சொன்ன மாதிரி அந்த மக்களை அனுப்பணும்ல, அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடம் பிடிக்கிறான். இப்போ கர்த்தர் இன்னொரு ஐடியாவும் கொடுக்குறாரு. ஸோ இவன் இப்படி பண்ணுவாங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு. சொன்னோடனே இவர் என்ன பண்றாருன்னா, சரிப்பா ஒன்றும் பண்ணாத, இப்போ போய் நீங்க இருக்கிற அந்த தூசி இருக்குல்ல அது எல்லாத்தையும் கிளப்பி விடு, அது மூலமா அந்த பேனுன்னு சொல்லுவாங்க சின்ன சின்ன பூச்சி, அந்த மாதிரி வந்து அது கிளம்பி வரும், அது பிரச்சனை இல்லை, நீ போ அது எல்லாத்தையுமே பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அது மாதிரி செய்யறாரு. ஸோ அங்க இருக்கிற மந்திரவாதி செய்ய ட்ரை பண்றாங்க, பட் முடியல. இது கர்த்தரோட இதனால தான் நடக்குது அப்படிங்கிறதையும் அந்த மன்னனுக்கு எடுத்து சொல்றாங்க. என்னன்னா இந்த பேனுங்கிறது சின்ன பூச்சி என்ன, ஓகேவா? இது வந்து என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையுமே தாக்குது. அதனால நிறைய நஷ்டம் ஏற்படுது இந்த நாட்டு மன்னனுக்கு. பட் மன்னன் வந்து அதெல்லாம் வந்து கேட்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்க போய் சொல்றீங்க போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்ல. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது எகிப்து நாட்டு மக்கள், அதாவது நம்ம பார்வோன் மன்னன் இருக்கார்ல, அவனை சுத்தி இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குது. இந்த இஸ்ரவேலோட மக்கள் இருக்காங்களா, அவங்க யாருக்குமே நடக்கல. இப்ப இவன் இதுக்கும் அடங்கல. அதுக்கடுத்து ஈ இருக்குல்ல, ஈ அதை அனுப்புறாரு. காலையில எழுந்தோடனே இந்த பார்வோன் மன்னன் வந்து குளிக்கிறதுக்காக நதிக்கரைக்கு போறான். அப்ப வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் நேரம் போய் கேட்கிறாரு, டேய் இப்பயாவது அனுப்புடா அப்படின்னா அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னாரு. அப்படியா, நீ போ, உன்னை சுத்தி ஈக்கள் எப்படி மொக்கியது பாரு, உன் நாட்டிலையும் உன் நாட்டு மக்களும் எல்லாரும் எப்படி அந்த ஈக்கெல்லாம் மொக்கியது பாரு அப்படின்றாரு. என்னன்னா இவன் அங்க வீட்டுக்கு போனோடனே இவனை சுத்தி அந்த மூஞ்சில போற ஈ வந்து உட்காருது, அங்க இருக்கிற எல்லாரும் மேல ஈ உட்காருது. அப்பயும் வந்து அவன் அதுக்கான இது அசையவே இல்லை, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்றான். ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு நடக்குது. பட் இவனால தாங்க முடியாம திரும்பவும் கூப்பிடுறான். நம்ம மோசவை கூப்பிட்டு முதல்ல ஏதாவது கிளியர் பண்ணி விடு, நான் இந்த தடவை பர்மிஷன் தரேன், ஆனா ஏன் வந்து நீங்க வெளியே போய் கொடுக்கணுன்றீங்க, இந்த நாட்டிலே இருந்து உங்களுடைய இயேசுக்கு வந்துட்டு நீங்க பலி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறப்ப அதெல்லாம் முடியாது, நாங்க மூணு நாள் பயணமா அதுவும் பாலைவனத்தில் நடந்து போயே தீர்வோம், அப்படித்தான் வந்து என்கிட்ட கடவுள் சொல்லியிருக்காரு, அதைத்தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. சரி நான் பர்மிஷன் தர்றேன்யா, நீ முதல்ல இதை வந்து தயவுசெய்து எடியா அப்படின்ற மாதிரி சொல்றான். பட் இவரும் போய் அந்த வேண்டுதல் பண்ணி எடுத்துறாரு. எடுத்தோடனே திரும்ப போய் கேட்டா அதெல்லாம் அனுப்ப முடியாது போய் அப்படின்னு திரும்ப அனுப்பி விட்டுறான். சரி என்னடா இது, இவன் திரும்ப திரும்ப இப்படி பண்றானே அப்படின்றப்ப இயேசு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, திரும்ப வந்து ஒண்ணு இல்ல, அந்த உலையில இருக்கிற சாம்பல் இருக்குல்ல, அடுப்புல சாம்பல் இருக்கும்ல, அதை எடுத்து நீ என்ன பண்ற தெரியுமா, அந்த நாட்டு மேல அப்படியே தூவி விடு ஒரு இடத்துல நின்று, அங்க இருக்கிற மக்கள் மேல கொப்பளங்கள் வரும், அப்போவாது அவங்க அடங்குவாங்க அப்படின்னா இவரும் அது மாதிரி போய் செய்யறாரு. செஞ்சா அந்த பார்வோன் நாட்டு மக்களுக்கு மட்டும் அந்த மாதிரி வருது, நம்ம இஸ்ரவேல் குடும்பத்துக்கு வரவே இல்லை, அவங்களோட அந்த இதுக்கு யாருக்குமே வரல. ஆனா இந்த கொப்பளத்தை வந்து நீக்கிறதுக்காக அங்க இருக்கிற மந்திரவாதிகள் எல்லாம் ட்ரை பண்றாங்க. பட் முடிய மாட்டேங்குது. இது கர்த்தரோட இதுதான் அவங்களும் எடுத்து சொல்றாங்க. அப்பையும் கேட்காம என்ன பண்றாரு அப்படின்னா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு கொஞ்சம் பிடிவாதமா இருக்கும்போது சரி திரும்பவும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, யோ இந்த தடவை கண்டிப்பா பர்மிஷன் தரையா, தயவு செய்து அதை எடியா அப்படின்றப்ப இவர் வெளியே போயிட்டு ஜெபம் பண்ணி எடுத்துடுறாரு. எடுத்தோடனே இவங்க திரும்பவும் அந்த பழைய இது வேதாளம் ஏறின மாதிரி சொல்லுவாங்களா அது மாதிரி வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா திரும்பவும் அந்த இதையே சொல்றாப்ல, முடியாது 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 போ போ, போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாப்ல. இப்போ இவர் கேட்கல இல்ல, திரும்ப என்ன பண்றாரு அப்படின்னா வெட்டுக்கிளி அனுப்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கர்த்தர் வந்து சொல்லி அனுப்புறாப்ல. சரி போ இந்த மாதிரி செய்ய அப்படின்னு இவரும் போறாரு. போய் அந்த வெட்டுக்கிளியெல்லாம் அனுப்புறாப்ல. அங்க போய் இருக்கக்கூடிய நிறைய அந்த இது வந்து நம்ம அந்த ஆப்பிரிக்கன் வெட்டுக்கிளின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி பெருசு பெருசா இருக்கும். ஸோ அனுப்பினோன்னே என்ன ஆகுது அப்படின்னா அங்க இருக்கிற மரம் செடி கொடி காய்கறிகள் இது எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிக்குது. இவங்களால கட்டுப்படுத்த முடியல. ஸோ திரும்ப கூப்பிடுறான். திரும்ப கூப்பிட்டு நான் தயவு செய்து என்னை மன்னிச்சிரு, இந்த தடவை நான் கண்டிப்பா உங்களை அனுப்புறேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு இவன் எப்படியாவது அதை வந்து ஸ்டாப் பண்ண அப்படின்னோடனே இவனும் சரி ஓகேயா நான் வந்து ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்றான். ஆனா நம்மாலே இந்த தடவை என்ன பண்றா அப்படின்னா உங்களை அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் டைரக்டா பார்வோன் மன்னன்ட்ட போய் நம்ம மோசோ சொல்றாரு, இங்க பாரு இப்போ நீ வந்து எங்க நாட்டு மக்களை அனுப்பல அப்படின்னா கண்டிப்பா வந்து இங்க கல் மழை பொழியும் அப்படின்றாரா. அது போடா போடா வரதை பாத்துக்கண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி அனுப்பி விட்டுறாப்ல. ஸோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னா இவர் திரும்ப வெளியே வந்தோடனே டக்குன்னு அவருடைய அந்த கைத்தறி இருக்குல்ல அதை மேல் நோக்கி நீட்டின உடனே பாத்தீங்கன்னா ஒரே கல் மழை. ஆனா ஆல்மோஸ்ட் சொல்லிடுவாரு, நீங்க வந்து இந்த மிருகங்களை எதையாவது காப்பாத்தணும் அப்படின்னா காப்பாத்திக்கோங்க அப்படின்னு. அதை கேட்டு காப்பாத்தினவங்க தப்பிச்சிருவாங்க. இவன்லாம் ஒரு ஆளா போடா இதெல்லாம் வராத நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சவங்களுக்கு ஆப்பு என்ன அப்படின்னா கல் மழை வருது. ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா பயங்கரமான அடி விழுகுது, நிறைய மக்கள் இறக்குறாங்க. ஆனா இதுல என்ன ஒண்ணு கூத்துனா இனிமே அந்த பார்வோன் மக்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குது. இவங்களை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்க யாரு? நம்ம இஸ்ரவேல் மக்கள். இவங்களுக்கு யாருக்குமே இந்த விஷயம் நடக்கல. ஸோ திரும்பவும் இவங்க வந்து அந்த மோசோ அவருடைய அண்ணனை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நாங்கள் வந்து பாவம் பண்ணிட்டோம், எங்க மக்கள் பாவம் பண்ணிட்டாங்க, நான் இந்த தடவை கண்டிப்பா அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு இதை வைக்கிறாரு. சரியா ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அது மாதிரி செஞ்சா திரும்பவும் அதே மாதிரி பிடிவாதமா அனுப்ப முடியாது போடா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் அந்த கார் இருள் அப்படிங்கிற ஒரு விஷயமே வருது. என்னடா இவன் திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்றானே அப்படிங்கிறப்ப நம்ம இயேசு வந்து ஒன்றும் பண்ணாத வெற்றை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே நேரடியாக களத்துல இறங்கி சுத்தமா இருட்டாகிறாரு. வெளிச்சம், அதாவது சூரிய வெளிச்சமே வராத அளவுக்கு பண்ணிடுறாரு. ஸோ சூரியன் வரல அப்படின்னா இவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாதுல்ல. இந்த எகிப்து மக்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள் இந்த மாதிரி இருட்டாவே இருக்கு, எல்லாம் தூங்கிக்கிட்டே இருக்காங்க, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா வெளிச்சம் இல்ல, நைட்டு தான் நான் தூங்குவோம், நைட்டு தான் நான் தூங்குவோம் அப்படின்னு தூங்குறானுங்க. இங்க இந்த பார்வோன் நாட்டு மக்கள் எல்லாம் தூங்கிட்டாங்கல்ல. ஸோ அங்கிட்டு நம்ம இஸ்ரவேல் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்பயும் போல நார்மலா டேஸ் போய்கிட்டு இருக்கு. அவங்க இப்போ கொஞ்சம் நிம்மதியாகவும் இருக்காங்க இந்த பிரச்சனை இருக்கிறனால. ஸோ இந்த நேரத்தில் திரும்பவும் கூப்பிடுறாரு, வானா என்னடா நினைச்சிக்கிட்டு இருக்க, இப்ப என்னடா, சரி நீங்க போங்க, அதாவது உங்களுக்கு குழந்தை அங்க இருக்கிற மக்கள் மட்டும் போங்க, ஆனா இந்த ஆடு மாடு கோழி உங்க பொருட்கள் எல்லாம் இங்கேயே விட்டு போங்க அப்படின்னோடனே இவர் வந்து அதெல்லாம் முடியவே முடியாது, நாங்க அதெல்லாம் கூட்டு போவோம், ஏன்னா நாங்க கர்த்தருக்கு என்ன பலி கொடுக்க போறோம் அப்படிங்கறத நாங்க இன்னும் முடிவு பண்ணல, அது எங்களுக்கும் சரியா தெரியல, அங்க பக்கத்துல நெருங்க நெருங்க தான் எங்களுக்கு வந்து அந்த தகவல் வரும், வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க கொடுப்போம், அதனால எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு போறப்ப பரிசு எல்லாம் கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கறத சொல்றாரு. இல்ல இல்ல முடியாது முடியாது, உங்களை அனுப்ப முடியாது, நீங்க கண்ணு முன்னாடி நிக்காத ஓடிரு, இன்னொரு தடவை நான் உன்னை பார்த்தனா கண்டிப்பா கொன்றுவேன் அப்படின்னோடனே இவர் சிரிச்சுக்கிட்டே கரெக்ட் தான், நான் இனிமே உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ இப்பதான் இன்னொரு விஷயம் பண்றாரு. என்ன அப்படின்னா இவன் இப்ப போக சொல்லிட்டான்ல, சரி இப்ப இவன் வந்து மாறல, இவனை இன்னொரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எகிப்து நாட்டு மக்களுடைய அதாவது மூத்த பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, யார் யாரெல்லாம் மூத்த பிள்ளைங்க இருக்காங்களோ இப்ப பிறந்தது அந்த ஆடு மாடு கோழி எல்லாத்துலயுமே மூத்ததுன்னு ஒண்ணு இருக்கும்ல, ஸோ அது எல்லாத்தையும் நான் கொல்ல போறேன் அப்படின்றாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோசமும் யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் இவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்னும் பயப்படாத, இது வந்து ஒன்லி அந்த பார்வோன் நாட்டு மக்களுக்கு மட்டும் தான் நடக்கும், இங்க இருக்கிற இஸ்ரவேல் மக்களுக்கு நடக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டு அது மாதிரியே செய்யறாப்புல பார்த்தா எல்லாம் கொத்து கொத்தா செத்து விழுகிறானுங்க. இது எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பண்டிகை மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது வந்து நீங்க வந்து ஆடு மாடு இருக்குல்ல, அதுல ஆடுகளை எடுத்துட்டு வந்து ஒரு குரூப்பா நம்மளுடைய மக்கள், அதாவது இஸ்ரவேலோட மக்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாம் உட்கார்ந்து சாப்பிடணும், அது மாதிரி வீட்டு முன்னாடி அந்த ரத்தத்தை வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் சொன்னோம் அவங்களும் செஞ்சிடறாங்க. சென்னோடனே பாத்தீங்கன்னா நம்மளோட இயேசு தரையிறங்கி அப்படியே கீழே நடந்து போறப்ப அந்த மூத்த பிள்ளைகள் எல்லார் வீட்லயும், அதாவது எகிப்து நாட்டை சேர்ந்த மூத்த பிள்ளைகள் எல்லாருமே இறக்குறாங்க. மூத்த பிள்ளைகள்னா மூத்த வாரிசுகள் எல்லாம் இறந்துடுறாங்க. காலையில எந்திரிச்சா அப்படி ஒரு ஓலம், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நடந்தோடனே அந்த மாதிரி ஓலத்தை இது வரைக்கும் எந்த இதுலயுமே கேட்டிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நாட்டு மன்னர் திரும்ப கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இங்க பாருங்க, தயவு செய்து நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்பிருங்க, எப்படியாவது என் மக்கள் எல்லாம் திருப்பி கொடுத்துரு, நீங்க இங்க இருந்து போகலாம், உங்களுக்கு எல்லா பர்மிஷன் உண்டு, எதை வேணாலும் எடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அவர் வந்துட்டு அவங்க மக்கள்கிட்ட சொல்லி என்ன பண்றாருன்னா, அந்த எகிப்து மக்கள்கிட்ட உங்களுக்கு தேவையான அந்த பரிசு பொருட்கள் ஆடையெல்லாம் வாங்கிட்டு கிளம்புங்க அப்படிங்கிறப்போ இவங்களும் போய் கேட்கறாங்க, அவங்கள வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ தங்கம் வெள்ளி அது போற நல்ல நல்ல ட்ரெஸ் இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் பொட்டி படிக்கெல்லாம் காட்டிக்கிட்டு ஒரு ஆறு லட்சம் பேர் வந்து கிளம்புறாங்க அந்த இடத்த விட்டு. ஸோ அவங்க எல்லாருமே கிளம்பி அந்த பாலைவனத்தை நோக்கி போறாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகுது. ஓகே மக்களே, ஒரு வழியா இந்த அரசர் வந்து அவங்கள போறதுக்கான பர்மிஷன் கொடுத்துட்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நம்மளோட இயேசு வந்து அவருடைய சக்தியை காட்டுறாரு. ஒருத்தனை வந்து புடிவாதம், அதாவது வந்து தேவையில்லாத பிடிவாதம் சொல்லுவாங்கல்ல, ஒரு அடிமையை விட்டுறக்கூடாது, அவனை விட்டுட்டா நமக்கு அடிமை கிடைக்க மாட்டாங்க, இவங்களை எப்பயுமே அடிமையா வச்சிருக்கணும்னு நினைச்சதுனால இவர் வந்து ரொம்ப பிடிவாதமா இருந்திருக்காரு. அதே நேரத்தில் ஏமாத்து வேலை என்ன அப்படின்னா, ஒரு வாக்கு கொடுக்கறத காப்பாற்றணும். ஒரு அரசனா இருக்கிறவங்க காப்பாத்திருக்கணும். பட் இவங்க வந்து அதை காப்பாற்றவே இல்லை. ஒரு நல்ல அரசனுக்கு அடையாளங்கிறது கொடுத்த வாக்கை காப்பாத்துறது. இவர் ஒவ்வொரு தடவையும் அந்த பிரச்சனையை இவர் தீர்த்து வைக்கும் போதெல்லாம் இவர் வந்து சரிப்பா நான் உனக்கு செய்யறப்பான்னு சொல்ல, ஆனா கடைசியில் அந்த பிரச்சனை தீர்ந்த உடனே அதெல்லாம் செய்ய முடியாது போடான்னு அடிச்சு துரத்துறது. இதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்றோம், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு உதவி பண்ணு அப்படிங்கிறப்போ, அந்த உதவி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா திரும்ப இந்த உதவி பண்ணவங்க போய் கேட்பாங்க, எப்பா நீ வந்து இப்போ நல்லா இருக்க எனக்கு கொஞ்சம் பார்த்து செய்யப்பா அப்படிங்கிறப்ப இவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த உதவி செய்யணும், நீ யாரா அதெல்லாம் முடியாதா போடா போடா அப்படின்னு துரத்தி விடுறாங்களே. ஸோ இந்த கான்செப்ட், அதாவது இந்த கான்செப்டும் அந்த கான்செப்டும் ஒரே மாதிரி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மக்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒருத்தவங்க உதவி பண்றாங்க அப்படின்னா நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா தயவு செய்து அதை காப்பாத்துங்க. தயவு செய்து அதை வந்து முடியாது போடா அப்படிலாம் சொல்லாதீங்க. சரி, ஓகே மக்களே, இன்றைய காணொலி முடிந்தது. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.